ஸ்ரீ வலம்புரி பால விநாயகர் கோவிலில் 8ஆம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா இல்லோடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி பால விநாயகர் கோவில் 8ஆம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. இதில் 1/5/2025 வியாழக்கிழமையன்று பந்தக்கால் நட்டு விழா தொடங்கியது. தொடர்ந்து தினமும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து புதன்கிழமை இன்று காலை 9 மணிக்கு 108 பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து பால விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து 9:30 மணிக்கு எஜமான் சங்கல்பம் விநாயகர் பூஜை, வருண பூஜை, மகா பூர்ணஹஸ்தி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேளதாளம் முழங்க கலசம் ஆலயத்தை வலம் வந்து மூலவருக்கு மகா அபிஷேகம், கலசாபிஷேகம், 108 சங்காபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு உற்சவ வலம்புரி பால விநாயகர் பல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பூ பல்லக்கில் வீதியுலா நடைபெற்றது. விழாவில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
சிவலிங்கம் ராணி, சிவலிங்கம் ராணி குடும்பத்தார் ரூபாய் 100 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு விழா நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு பால் கொஞ்சமா கொடுத்தாங்க, அடுத்த ஆண்டு அவங்க நிறைய கொடுக்கறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் விநாயகரை வேண்டிக் கொள்கிறோம். அப்புறம் இந்த எல்லாருக்கும் தேவையான பால் குடத்தை வழங்கிய தினேஷ் இளைய பெருமாள், கவிராஜ், டிகா ரமேஷ், தினேஷ் இளைய.